டைரக்டர் bharathi raja அவர்களுடைய மகனான manoj bharathiraja திடீர்னு காலமாயிட்டாரு. இவருக்கு நாற்பத்தி எட்டு வயசு தான் ஆகுது. bharathi raja டைரக்ஷன் பண்ண தாஜ்மஹால் படத்தின் மூலியமா தான் ஒரு ஹீரோவா manoj bharathiraja அறிமுகமாயிருந்தாரு. அதுக்கப்புறமா சமுத்திரம் படத்தின் மூலியமா மக்கள் மத்தியில ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டாரு. இதை தொடர்ந்து சில படங்கள்ல முக்கியமான கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு வந்த இவர் கடைசியா ஸ்னேக் அண்ட் லேடர் அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாரு. ஒரு ஆக்டரா மட்டும் இல்லாம டைரக்டரா மணிரத்னம் சார் கிட்ட பாம்பே படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த அனுபவத்துல தான் மார்கழி திங்கள் அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்டர் மனோஜுக்கும் நடிகை நந்தனாவுக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மேரேஜ் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு மாலை manoj bharathiraja திடீர்னு இறந்து போயிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஹார்ட் ப்ராப்ளம்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தவர் இன்னைக்கு ஈவினிங் அவரோட வீட்டுல திடீர்னு மாரடைப்பு காரணமா உயிரிழந்திருக்காரு. இவரோட மறைவுக்கு பிரபலங்கள் பலருமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில டைரக்டர் பாரதி ராஜாவுடைய நெருங்கிய நண்பரான இசைஞான இளையராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய நண்பனான பாரதியோட மகன் மனோஜ்குமார் இறந்த விஷயம் கேட்டு நான் ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். என்ன சொல்றது, எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு வந்திருக்கவே கூடாது. இப்படி ஒரு நிகழ்வு நிகழாம நம்மளால தடுக்க முடியாது. அதே நேரம் இந்த விஷயத்தை ஏத்துக்கவும் முடியாது. காலம் விதிச்சிருந்தா அதை நம்ம என்ன பண்ண முடியும்? மனோஜோட ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட எமோஷ்னலா ஒரு வீடியோவையும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து மற்ற திரை பிரபலங்களும் மனோஜோட இறப்புக்கு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில ஆக்ட்ரஸ் குஷ்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. மனோஜ் நம்ம கூட இல்லை அப்படின்ற விஷயத்த கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வெறும் நாற்பத்தெட்டு வயசுல எதிர்பாராத விதமா காலமாயிருக்கிறது வேதனையை கொடுக்குது. அவரோட அப்பாவான பாரதி ராஜாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இந்த இழப்புல இருந்து மீண்டு வர்றதுக்கு கடவுள் உறுதுணையா இருக்கட்டும். மனோஜ் எப்பவுமே எங்களோட நினைவுல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் ஆக்டர் சரத்குமார் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, மனோஜ் இறந்து போன விஷயம் எங்களுக்கு வேதனையை கொடுக்குது. சமுத்திரம் படத்துல என் கூட மூத்த சகோதரனா நடிச்ச காட்சிகள் எல்லாமே என் நினைவுக்கு வருது. பல வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சு தனக்கான முத்திரையை பதிக்க இறுதி வரைக்கும் போராடி இருக்காரு. மனோஜோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு எங்க கிட்ட வார்த்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப கண்ணீரோட பேசியிருக்காரு. மேலும் அவரை தொடர்ந்து தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. மேலும் அதிமுக கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகை உள்ளிட்ட பல பிரபலங்கள் அண்ட் அரசியல் தலைவர்கள் ஆக்டர் மனோஜோட இறப்புக்கு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க.